ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி 6வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. விடங்கலந்தமர்ந்த அரவணைத்துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்தாடி குரவை முன் கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோயில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிறு என்று முனிந்து மடங்கள் நின்றதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. விடங்கலந்தமர்ந்த அரவணைத்துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்து ஆடி குரவை முன் கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோயில் தடங்கடல் முகுந்து விசும்பிடை பிளிர தடவரை களிறு என்று முனிந்து மடங்கல் நின்றதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. விடங்கலந்தமர்ந்த அரவணை, விஷத்தோடு இருக்குது ஆதிசேஷன், தயார் நிலையில் இருக்குது எதிரிகளை தாக்குவதற்காக விடத்தோட விஷத்தோட, அது மாதிரி விஷத்தோடு இருக்கிற அந்த அரவணை, அது திருவனந்தாழ்வானுடைய அரவணையில் துயின்று. இது ஒரு காரியம் ஆச்சு. அங்கே என்னாச்சோ அதை விட்டுட்டு கோகுலத்துக்கு வந்து விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி. இந்த விளங்கனிக்கோசரம் வத்சாசுரன்கிற அரக்கன் கண்ணுக்குட்டியாக வர அவனை விசிறி அடித்து அந்த கனியை பிரித்தார். அது நம்மளுக்கு தெரியும். அதை சொல்கிறார். அது பாம்பு பாற்கடலில் நல்லா நிம்மதியாக படுத்து தூங்க வேண்டிதான் இந்த ஆசாமி. அங்கேருந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறேன், நீங்கள் வந்து விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி, அந்த காரியம் மாத்திரம் இல்லை. குடங்கலந்தாடி, குடக்கூத்தன் பேர், குடத்தை வச்சு நாடுறதுலையும் வல்லவன் கண்ணன். குடங்கலந்தாடி குறவை கோத்த, குறவையும் கோத்தான். குறவைங்கிறது பெண்களெல்லாம் ஒரு வட்டமாக நின்று ஆடுகின்ற ஒரு ஆட்டம். அந்த வட்டமான அந்த கோபிகளுக்கு நடுவில் கண்ணன் ஒவ்வொரு கோபிகைக்கு ஒரு கண்ணனாக, அதான் விசேஷம். அதனால் குறவை கோத்தல்னு பேர். தன்னை இணைத்து கொள்ளுதல் அந்த வட்டத்துக்குள்ளே, அதைத்தான் குறவை கோத்தல் பேர். குறவை முன் கோத்த எம்மடிகள் தம் கோவில். இப்படிப்பட்ட என்னுடைய பெருமானுடைய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊரில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர, இந்த சொல்லலை, மேகத்தை பற்றி சொல்கிறார். மேகங்கள் என்ன பண்ணுறது? தடங்கடல் முகந்து, கடல் பெரிய கடலில் முகர்ந்து விசும்பிடை ஆகாசத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது தண்ணீரை பெரிய மேகமாக. விசும்பிடை பிளிர, விசும்புல இருந்துட்டு இடிக்கிறது, பிளிரன்னா இடிக்கிறது. கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய மேகம் ஆகாசத்துலேருந்து இடிக்கிறது. அதை வந்து மடங்கல், மடங்கல்ங்கிறது சிங்கம். மடங்கல் என்ன நினச்சிது? தடவரை களிறு என்று முனிந்து. அது வந்து தடவரை களிறு அப்படின்னா காட்டு யானை சாதாரணமாக சொல்லுவாள். தடவரை களிறு மலையில் இருக்கிற ஆனை, மலையானை என்று நினைத்து நின்று அதிரும் கர்ஜிக்கிறது இந்த மடங்கல். மடங்கல்னா சிங்கம். அப்படிப்பட்ட மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். மேகம் மேலே இடிக்கிறது, அதை மலையில் மலைவாழ் யானை அப்படின்னு நினச்சிட்டு சிங்கம் கர்ஜிக்கிறது. இப்படியாக இருக்கிற மாலிரும் சோலை தொழுதும் வணங்குதும் வா மட நெஞ்சேன்னு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? விடங்கலந்து அமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்தாடி குரவை முன் கோத்த எம் அடிகள் தம் கோயில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிறு என்று முனிந்து மடங்கல் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.